வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் மாவட்டம் பில்டர்ஸ் மஹாலில் நாமக்கல் தெற்கு மாவட்டம் சார்பாக நடைபெற்ற பொதுக்குழுவில் K M D K பொதுச் செயலாளர் ஈ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றி புதிதாக பொறுப்பேற்றுள்ள பொறுப்பாளர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவித்து பின்பு செய்தியாளர்களை சந்தித்தார். K M D K அறக்கட்டளையின் நாமக்கல் மாவட்ட அலுவலகம் கட்டுமான பணிகளை K M D K M L A அவர்கள் நேரில் பார்வையிட்டார். உடன் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ், நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் இருந்தனர். K M D K Salem கிழக்கு மாவட்டம் தலைவாசலில் நடைபெற்ற வள்ளி கும்மி நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் டி கே எஸ் ரமேஷ் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். K M D K Tiruppur கிழக்கு மாவட்டம் குண்டடம் வடக்கு ஒன்றிய ஆலோசனைக் கூட்டம் கொடுவாயில் ஒன்றிய செயலாளர் ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்றது. அதில் மாவட்ட செயலாளர் நந்தகுமார் மற்றும் மாநில துணை செயலாளர் சக்தி கோச் நடராஜன் அவர்கள் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு அரசு மருத்துவமனைக்கு மருத்துவர்கள் அறுவை சிகிச்சையை எளிதாக்கும் வகையில் புதிதாக வந்துள்ள நவீன கருவியை K M D K M L A அவர்கள் மருத்துவமனை சிறப்பு மருத்துவர் உள்ளிட்ட மருத்துவர்களுடன் நேரில் பார்வையிட்டு கருவியின் பயன்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி கிருஷ்ணா மஹாலில் ஈரோடு கிழக்கு மாவட்டம் சார்பாக நடைபெற்ற பொதுக்குழுவில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றி புதிதாக பொறுப்பேற்று உள்ள பொறுப்பாளர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். திருப்பூர் பல்லடம் மாணிக்கபுரம் ஊராட்சி மின் நகரில் இருந்து சுந்தர் நகர் மற்றும் கணபதி நகர் வரை K M D K மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் நிதியில் ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் மெயின் குழாயின் விசுத்தரிப்பு பணி செய்தல் பூமி பூஜை நடைபெற்றது. திருச்செங்கோடு கே எஸ் ஆர் கல்வி நிறுவனங்களின் சார்பில் போதைப் பொருள் விழிப்புணர்வுக்காக மினி மாரத்தான் போட்டியானது கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியானது ஆண்கள், பெண்கள், பள்ளி மாணவர்கள், மாணவிகள் மற்றும் குழந்தைகள் என பல்வேறு பிரிவுகளில் நடத்தப்பட்டது. இந்த போட்டியினை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சி மாவட்ட இளைஞரணி செயலாளர் விவேக் அவர்களின் புதிய துணிக்கடையை K M D K M L A அவர்கள் நேரில் பார்வையிட்டார். தீரன் தொழிற்சங்க பேரவையின் சார்பாக உப்பிலிப்பாளையம் பகுதியில் பெயர் பலகை மற்றும் கொடியேற்று விழா நடைபெற்றது. இதில் கோவை கிழக்கு மாநகர செயலாளர் ஆர் எஸ் தனபால் அவர்கள் தலைமை தாங்கினார். தீரன் தொழிற்சங்க பேரவையின் மாநில துணைத் தலைவர் ஐயாசாமி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.